வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் மதுரை மாவட்டம் நாயக்கர்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கான ஏலம் ரத்து செய்யப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது தமிழகம் முழுவதும் முப்பத்தாறு அரசு போக்குவரத்து கழக பணிமனைகளில் குளிர்சாதன வசதியுடன் கூடிய ஓய்வறை கட்டப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக குற்றம் உலக உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா அறுபது ரன் வித்தியாசத்தில் இலங்கையை செய்திகள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டுள்ளார் சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்த தினம் வீர திருநாளாக இன்று கொண்டாடப்படுவதையொட்டி காணொலி வாயிலாக விடுத்துள்ள செய்தியில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார் நண்பர்களே நேதாஜி அவர்கள் தேசத்தின் விடுதலைக்காக ஆசாத் ஹிந்த் படையை நிறுவினார் இதிலே தேசத்தின் அனைத்து பகுதிகள் அனைத்து நிலைகளைச் சேர்ந்த வீரர்கள் வீராங்கனைகள் இருந்தார்கள் அனைவரும் மொழியால் வேறுபட்டு இருந்தார்கள் ஆனால் உணர்வு ஒன்றாக இருந்தது தேசத்தின் விடுதலை இந்த ஒற்றுமைதான் இன்று வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கும் கூட மிகப்பெரிய கற்றல் அன்று சுயராஜ்யத்திற்கு நாம் ஒன்றுபட்டாக வேண்டியிருந்தது இருந்தது இன்று வளர்ச்சியடைந்த பாரதத்திற்காக நாம் ஒன்றுபட்டவர்களாக இருக்க வேண்டும் இருபத்தோராம் நூற்றாண்டை இந்தியாவிற்கான நூற்றாண்டாக மாற்றுவோம் என்றும் பிரதமர் தெரிவித்தார் இன்று தேசத்திலும் சரி பாரதத்தின் வளர்ச்சிக்கு உவப்பான சூழ்நிலை இருக்கிறது உலகமே பாரதத்தை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது அதாவது எப்படி நாம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டை பாரதத்தின் நூற்றாண்டாக ஆக்குகிறோம் என்று இப்படிப்பட்ட மகத்துவமான காலகட்டத்திலே நாம் நேதாஜி சுபாஷ் அவர்களிடம் கருத்தூக்கம் பெற்று பாரதத்தின் ஒருமைப்பாட்டிற்கு வலுகூட்ட வேண்டும் தேசத்தை பலவீனப்படுத்த நினைக்கும் சிலரிடம் தேசத்தை துண்டாட விரும்பும் சிலரிடம் நாம் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டும் நாடு கடந்த பத்தாண்டுகளில் விரைவான வளர்ச்சியை கண்டுள்ளதாகவும் பிரதமர் கூறினார் கடந்த பத்தாண்டுகளில் நாடு இதையும் கவனித்திருக்கிறது அதாவது வேகமான வளர்ச்சியால் சாதாரண மக்களின் வாழ்க்கையும் கூட எளிமையாகிறது மேலும் ராணுவ பராக்கிரமமும் அதிகரிக்கிறது கடந்த பத்தாண்டுகளிலே இருபத்தி ஐந்து கோடி பாரதியர்கள் ஏழ்மையிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறார்கள் இது மிகப்பெரிய வெற்றியாகும் இன்று கிராமங்களாகட்டும் அல்லது நகரங்களாகட்டும் அனைத்து இடங்களிலும் நவீன கட்டமைப்புகள் நிர்மாணிக்கப்பட்டு வருகின்றன மதுரை மாவட்டம் நாயக்கர்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கான ஏலம் ரத்து செய்யப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது புதுதில்லியில் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த பாரம்பரிய சமுதாய தலைவர்கள் சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டியை சந்தித்து பேசியதை அடுத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது அரிட்டாப்பட்டி பல்லுயிர் பாதுகாப்பு மண்டலத்தின் கீழ் இந்த பகுதி வருவதாக தெரிவிக்கப்பட்டதை அடுத்து ஏலம் ரத்து செய்யப்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது பிரதமர் திரு மோடி தலைமையிலான அரசு பாரம்பரிய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியுடன் உள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது இதற்கிடையே டங்ஸ்டன் ஏலத்தை ரத்து செய்ததற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார் இன்று கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் நேற்று மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த சமுதாய தலைவர்களோடு மத்திய அமைச்சரை சந்தித்து இது தொடர்பான கோரிக்கை விடுத்ததை சுட்டிக்காட்டினாா் தேர்தல்களை நேர்மையாக நடத்துவதில் தகவல் தொழில்நுட்பம் பெரிதும் உதவிகரமாக உள்ளது என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் கூறியுள்ளார் தேர்தல் தொடர்பான இரண்டு நாள் சர்வதேச மாநாட்டினை இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்து அவர் பேசினார் தொழில்நுட்ப மேம்பாடு பல்வேறு சவால்களை ஏற்படுத்துவதாக கூறிய அவர் இதனை தேர்தல் அதிகாரிகள் திறம்பட கையாள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் ஆதாயத்திற்காக வெளியிடப்படும் செய்திகள் தேர்தல் நடவடிக்கைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் அவற்றை களைய உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் திரு ராஜீவ் கூறினார் தமிழகம் முழுவதும் முப்பத்தாறு அரசு போக்குவரத்துக் கழக பணிமனைகளில் குளிர்சாதன வசதியுடன் கூடிய ஓய்வறை கட்டப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு பொன்முடி கூறியுள்ளார் விழுப்புரத்தில் உள்ள பணிமனையில் இவ்வசதியுடன் கூடிய ஓய்வறையை திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார் ஒட்டுநர் மற்றும் நடத்துனர் தங்குவதற்காக இந்த ஓய்வறைகள் கட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார் நீங்கள் மாநில செய்தி மூன்றாம் முறை மோடி அரசின் தொடரும் சாதனைகள் மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம் ஊரக பகுதிகளில் வசிக்கும் அறுபத்தைந்து லட்சம் பேருக்கு சொத்துரிமைக்கான அட்டை விநியோகம் விவசாயிகளுக்கான காப்பீடு மற்றும் உரமானிய திட்டம் நீட்டிப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் திட்டங்கள் தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் மூன்று முறை மின் கட்டணங்கள் உயர்த்தப்பட்டுள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார் இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குடிநீர் கட்டணம் தொழில் வரி மற்றும் பத்திரப்பதிவுக்கான கட்டணங்களும் உயர்த்தப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார் கட்டுமானப் பொருட்களின் விலையும் அதிகரித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார் இதன் காரணமாக மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளாா் மக்கள் எதிர்கொண்டு வரும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார் இன்று திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசியவர் அவர் மின்கட்டணம் மற்றும் சொத்து வரி உள்ளிட்ட பல்வேறு கட்டணங்கள் உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் மூன்று மாடிக்கு மேல் உள்ள கட்டிடங்களுக்கு துறை தொடர்பான அனுமதியை தனியாரிடம் பெற்றுக்கொள்ளலாம் என்று மாநில அரசு மேற்கொண்டுள்ள முடிவு ஏற்புடையது அல்ல என்றும் திரு நயினார் நாகேந்திரன் கூறினார் சென்னையில் தனியார் மினி பேருந்துகளை இயக்க தமிழக அரசு அனுமதிக்க அனுமதிக்கக்கூடாது என்று பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார் இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சோழிங்கநல்லூர் ஆலந்தூர் அம்பத்தூர் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் தனியார் மூலம் மினி பேருந்துகளை இயக்க அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாக ஊடகங்களில் செய்தி வெளியாகி உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார் தனியார் மூலம் மினி பேருந்துகளை இயக்குவதற்கு உரிமங்கள் வழங்கப்பட்டிருந்தால் அது சட்டவிரோதமாகும் என்றும் திரு அன்புமணி ராமதாஸ் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளாா் நாகை மாவட்டத்தில் அறுவடை நேரத்தில் பெய்த மழை காரணமாக நெற்பயிர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு குறித்து மத்திய குழுவினர் இன்று ஆய்வு செய்தனர் பயிர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பு குறித்து அரசிடம் தெரிவிப்பதாக மத்திய குழுவினர் விவசாயிகளிடம் உறுதி அளித்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நாகை மாவட்டத்தில் கீழ்வேலூர் பட்டமங்கலம் எரவாஞ்சேரி சியாத்தமங்கை வேளாங்கண்ணி உள்ளிட்ட பகுதிகளில் நேரடி நெல் கொள்முதலில் மத்திய குழுவினர் இன்று மாலை ஆய்வு செய்தனர் இந்த மத்திய குழுவில் உணவுத் துறையின் சேவை மற்றும் ஆராய்ச்சிக்குறி உதவி இயக்குநர்கள் நவீன் கிரித்தி தொழில்நுட்ப அலுவலர்கள் ராகுல் அபிஷேக் பாண்டே உள்ளிட்டவர்கள் மற்றும் தமிழ்நாடு நுகர்பொருள் பொருள் வாணிப கழக இயக்குநர் அண்ணாதுரை உள்ளிட்டவர்களும் இருந்தனர் மத்திய குழுவிடம் விவசாயிகள் தங்கள் பாதிப்புகள் குறித்தும் எடுத்துரைத்தனர் தொடர்ந்து நேரடி நெல் கொள்முதல் நெல்லின் ஈரப்பதம் பதினேழு சதவீதத்திலிருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக அதிகரிக்க வேண்டும் என கோரிக்கையினையும் கூறினார்கள் தற்போது அறுவடை நேரத்தில் பெய்த மழை ால் நெற்பயிர்கள் தண்ணீரில் சாய்ந்து சேதமடைந்துள்ளனர் என்பது தொடர்பாகவும் மத்திய குழுவினரிடம் விவசாயிகள் தெரிவித்தனர் நிலையில் விவசாயிகளின் பாதிப்பு குறித்து அரசுக்கு தெரிவிப்பதாக விவசாயிகளிடம் மத்திய குழுவினர் பதிலளித்தனர் நாகையில் இருந்து செல்வன் ஜபராஜ் மாவட்ட செய்திகள் சேலத்தில் மாணவர்கள் பங்கேற்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் பாதாள சாக்கடை அடைப்பு நீக்கும் வாகனத்தின் சேவையை மேயர் திருமதி இந்திராணி பொன்பசந்த் இன்று தொடங்கி வைத்தார் புதுக்கோட்டை மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து ஆட்சியர் திருமதி அருணா இன்று ஆய்வு மேற்கொண்டார் திருப்பூரில் சாலை பாதுகாப்பு மாத விழாவையொட்டி ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான கண் பரிசோதனை சிகிச்சை முகாம் இன்று நடைபெற்றது தருமபுரி மாவட்டத்தில் சீட் பெல்ட் அணிவதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு வாகன பேரணி இன்று நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா அறுபது ரன் வித்தியாசத்தில் இலங்கையை வென்றது கோலாலம்பூரில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற இலங்கை முதலில் பந்து வீச தீர்மானித்தது இதையடுத்து பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஒவரில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று பதினெட்டு ரன் எடுத்தது அதிகபட்சமாக கொங்கடி திரிஷா ரன் எடுத்தார் நூற்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் பேட் செய்த இலங்கை தொடக்க முதலே விக்கெட்டுகளை இழக்க தொடங்கி இருபது ஒவரில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு ஐம்பத்து எட்டு ரன் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது இந்த வெற்றியின் மூலம் இந்தியா சூப்பர் ஆறு சுற்றுக்கு முன்னேறியுள்ளது பெங்களூருவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சகாஜா எமாலாப்பள்ளி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு ஒன்று மூன்று ஆறு ஆறு ஒன்று என்ற செட்கணக்கில் ரஷ்யாவின் மரியா டிமோஃபிவாவை வென்றார் கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டுப் போட்டிகள் லடாக்கில் இன்று தொடங்கின மீண்டும் தலைப்புச் செய்திகள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் மதுரை மாவட்டம் நாயக்கப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கான ஏலம் ரத்து செய்யப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது தமிழகம் முழுவதும் முப்பத்தாறு அரசு போக்குவரத்துக் கழக பணிமனைகளில் குளிர்சாதன வசதியுடன் கூடிய ஓய்வறை கட்டப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளதுட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா அறுபது ரன் வித்தியாசத்தில் இலங்கையை வென்றது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதளப் பக்கங்களில் ஏஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என் சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்